திமுக தேமுதிக இடையிலான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இரண்டு கட்சி தொண்டர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்கன்னா, அதிமுக பாஜக கூட கூட்டணி அமைத்து தேர்தல் வேலைகளை தொடங்கின முதல் கட்சியா தங்களை நிறுத்திக்கிட்டாங்க. அதை தொடர்ச்சியா என்ன பண்ணாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த கூட்டணியை வந்து வலுப்படுத்துறதுக்கு வந்து வேற என்ன வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமி வந்து பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தாரு. அதை ஒரு சில கட்சிகள் நிராகரிச்சாங்க, ஒரு சில கட்சிகள் அதிமுக கூட்டணியில இணைஞ்சிட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் திமுக கூட்டணி பலமா இருக்குது, அதனால திமுக கூட்டணியை எப்படியாவது இந்த முறை வீழ்த்தி வந்து நம்ம ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருக்காரு. அதனாலதான் என்ன பண்ணாருன்னா, விஜய்க்கு கூட வந்து தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணாருன்னா அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு வரை பாத்தீங்கன்னா விஜய் தரப்புல என்ன சொன்னாரு, விஜயே என்ன சொன்னாரு அப்படின்னா, அதிமுக கூட நாங்க எக்காரணம் ஒண்ணு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அதாவது அதுக்கு முன்னாடி வந்து திமுக எங்களோட அரசியல் எதிரி, பாஜக எங்களோட கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னவரு அதிமுகவை வந்து ஒரு சில கட்டங்கள்ல வந்து விமர்சிக்காம இருந்தா தவிர்த்து இருந்தாலும் இந்த மதுரை மாநாட்டுல பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணாரு. என்ன குறிப்பா சொன்னார்னா, அதிமுக எம்ஜிஆர் தொடங்கின அதிமுக யார் கையில இருக்குது பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அதாவது அதை வந்து ஒரு கே ஒரு கேலிக்குரிய ஒரு கேவலமான ஒரு நிலையில கட்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான துணியில தான் வந்து விஜய் பேசினாரு. அது அந்த பேச்சை கேட்ட அனைவருக்குமே விஷயம் தெரியும். ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு வந்து வேற வழி இல்லை அப்படிங்கிறதா உண்மை. இப்ப வந்து தனிச்சு நின்றா கண்டிப்பா வந்து வெற்றி பெறுவது சாத்தியமில்லை அப்படிங்கிறது பல்வேறு தரப்பிலிருந்து வரக்கூடிய அந்த அறிக்கைகள், சர்வேக்கள் வந்து விஜய் தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் அவர் கண்டிப்பா வந்து எப்படியா இருந்தாலும் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்தாலும் விஜய் ஒரு சில விஷயங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதா ஒரு புகாரா இருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், அதிமுக பாஜக கூட்டணியில சேர்றேன், ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படிங்கிறது விஜய் தரப்பு தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டு இருக்கனால அதை வந்து அதிமுக தரப்பு வந்து மறுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் அதிமுக தான், பாஜகவே வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில முதலமைச்சர் வேட்பாளரை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான், விஜய்க்கு வந்து வேணா துணை முதலமைச்சர் பதவி தரோம். அதே மாதிரி வந்து அன்புமணி வர்றாரு இல்ல வேற முக்கியமான பெரிய கட்சிகள் ஏதாவது வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு துணை முதலமைச்சர், அதாவது நம்ம மூன்று துணை முதலமைச்சர் பதவிகளை வந்து நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அதாவது பாஜகவை சேர்ந்த ஒருவங்களுக்கு விஜய்க்கு கட்சிக்கு, அதுக்கப்புறம் இது பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அன்புமணி வந்தார் அப்படின்னா அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர், மூன்று துணை முதலமைச்சர் கொடுக்குறேன், ஆனா முதலமைச்சர் வந்து நான் தான் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப விடாபிடியா இருக்கிறாரு அப்படிங்கறதுதான் வந்து இப்ப விஜய் தரப்புக்கு ஒரு சுணக்கத்தை ஏற்படுது. அந்த பேச்சுவார்த்தைகள், அதாவது அதிமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு சுணக்கம் ஏற்பட்டிருக்கான காரணம் என்னன்னா இந்த இதுதான், இவரோட விஜயோட பிடிவாதம், முதலமைச்சர் பதவி தான் வேணும் அப்படிங்கிற விஜயோட பிடிவாதத்தின் காரணமா தான் அப்படின்னு. ஆனா அந்த கரூர் சம்பவ வழக்கு விஜய் சிபிஐ வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்குல வந்து நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறனால அதை வைத்து விஜய் வந்து எப்படியா இருந்தாலும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துருவாங்க. அப்ப வந்து அதுக்கு அந்த டிமாண்டே வைக்க முடியாத இடத்துக்கு விஜய் போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுது. எப்படியா இருந்தாலும் விஜய் வந்து இந்த முறை தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை அப்படிங்கிறதுதான் பல தரப்பினரும் சொல்றது. அவர் கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணியில போயிட்டு ஐக்கியம் ஆயிடுவாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்ட திமுக என்ன பண்ணாங்கன்னா, விஜய் வந்து கண்டிப்பா அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா திமுக கூட்டணிக்கு அது மிகப்பெரிய ஒரு இடியை இறக்கும். அதாவது திமுக கூட்டணி வந்து தோல்வி அடைகிறதுக்கு இந்த விஜயோட இந்த அதிமுக கூட்டு வந்து உதவும் அப்படிங்கிறதுனால திமுக கூட்டணி எக்காரணமும் தோல்வி அடையக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமா இப்ப வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த விஜய்க்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது அதிமுக பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் அமைப்புகளை வந்து திமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான வேலைகளை வந்து ரொம்ப ஸ்பீடு பண்ணியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா தேமுதிக கூட வந்து ஆஹ் திமுக வந்து பேசுனாங்க. ஆனா தேமுதிக வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப விடாப்பிடியா இருந்தாங்க. அதாவது தேர்தலுக்கான பணம் வந்து தர்றோம் அப்படின்னு திமுக சொல்லியிருந்தாலுமே இவங்க ஒரு விஷயத்த என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள் எங்களுக்கு வேணும், சட்டமன்ற தொகுதிகள் வேணும். அது போக பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வந்து எங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு மூணுல இருந்து ஐந்து தொகுதிகள் வேணும். அதை தாண்டி வந்து ராஜ்யசபா சீட்டு ஒன்னாவது கண்டிப்பா வேணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தேமுதிக வந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான விஷயங்களை வந்து இப்ப பேசுறோம்னா, ராஜ்யசபா சீட்டு வந்து இப்ப பேசுறோம்னா நாங்க வந்து உங்களுக்கு ஒன்பது தொகுதிகள் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல வந்து திமுக தரப்பு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு வந்து இல்லவே முடியவே முடியாது அப்படின்னு தேமுதிக மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு திமுக பண்ணி இறங்கி வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒன்பது தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் தரோம், அது போக ஒரு ராஜ்யசபா சீட்டு. ஏன்னா வந்து தேமுதிக வந்து ரொம்ப பேயா அலைகிறது என்னன்னா இந்த ராஜ்யசபா சீட்டு தான். ஏன்னா எம்பி எலெக்ஷன்ல நின்று வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியம் இல்லை, அதாவது மக்களவை தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்படிங்கிறதுனால ராஜ்யசபா சீட்டுனா யாரோ இது ஒரு கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க, நம்ம வந்து எம்பி ஆகிக்கலாம், எளிதா எம்பி ஆகி நாடாளுமன்றத்துல நுழையலாம் அப்படிங்கிற விஷயத்துலதான் தேமுதிக கடந்த சில ஆண்டுகளா ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதனாலதான் அவங்க அதிமுக கிட்ட ரொம்ப மன்றாடி அந்த மா மாநிலங்களவை எம்பி சீட்டை வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா வந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு கடைசியில அல்வா தான் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மறுபடியும் பாத்தீங்கன்னா தேமுதிக எப்படியாவது ஒரு எம்பி சீட்டாவது, அதாவது ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைச்சிடணும் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்குன்றதுனா அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட திமுக என்ன பண்ணாங்கன்னா, ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் தரோம், அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க நடைபெற இருக்கக்கூடிய இதுல ராஜ்யசபா எலெக்ஷன்ல ஒரு சீட்டு உங்களுக்கு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்பவும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தேமுதிக தரப்பு ரொம்ப விடாப்பிடியா இல்ல செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இது பண்ணாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா திமுக அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சு கதவை அடைச்சிட்டாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தேமுதிக தொடர்ச்சியா அதிமுக கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் தரப்பு கூட அவங்க வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் வந்து தனிச்சு நின்னார் அப்படின்னா அவரோட வந்து ஒரு கணிசமான தொகுதிகளை வாங்கிக்கிட்டு பணமும் வாங்கிட்டு நம்ம வந்து போட்டியிடலாம், இல்லை இங்கிட்டு வந்து அதிமுக கூட நம்ம இது பண்ணோம்னா நம்ம வந்து போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல தான் வந்து இருந்தாங்க. திமுக போனா போகட்டும் அப்படிங்கிற ஒரு நினப்புலதான் கண்டிப்பா தேமுதிக இருந்தாங்க. ஆனா கதையே மாறிடுச்சு இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு கண்டிப்பா விஜய் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு போறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அதனால என்ன பண்ணாங்க, அதிமுக இப்ப தேமுதிகவை கூட பேசுறத வந்து பெரும்பாலும் தவிர்த்துட்டாங்க. ஏன்னா வந்து தேமுதிக வச்ச டிமாண்ட் அந்த மாதிரி அப்படிங்கறதுனால அவங்க கிட்டத்தட்ட விஜயே வரும்போது எதுக்கு விஜயகாந்த் கட்சி அப்படிங்கிற ஒரு மூ மூடுக்கு வந்து அதிமுக போயிட்டாங்க. அதனால கண்டிப்பா வந்து இது தேமுதிக தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த கட்சி கூட பேச்சுவார்த்தை நடத்துறதே நிப்பாட்டிட்டாங்க. இது தேமுதிகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஒரு பக்கம் கொடுத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயும் பாத்தீங்கன்னா ஆஹ் அதிமுக கூட்டணிக்கு போறா, விஜய் தனிச்சு நின்னார்னா அவர் கூட நம்ம கூட்டணி சேர்ந்து போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு கணக்குல இருந்த தேமுதிகவுக்கு விஜய் அந்த பக்கம் போறதும் வந்து மிகப்பெரிய இரட்டி அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதனால தேமுதிக இனிமே வந்து வேற என்ன செய்யலாம், கண்டிப்பா தி விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனா ஒரு கணிசமான வெற்றியை பெறலாம் அப்படின்னாலுமே அது உறுதி இல்லை அப்படிங்கிற போது கண்டிப்பா வெற்றி பெற கூட்ட கூட்டணியில இருக்கிறதா சரி அப்படிங்கிறது இப்ப பிரேமலதா விஜயகாந்தும் மற்ற அவங்களோட நிர்வாகிகளும் ஒரு ஆலோசனை பண்ணி கலந்துரையாடல் பண்ணி இந்த விஷயத்த முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த தேர்தல்ங்கிறது தேமுதிகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தல்ல வந்து தேமுதிக ஒரு வெற்றி கூட பெறல அப்படின்னா கண்டிப்பா கட்சி இதோட கரைஞ்சிரும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாருமே ஒண்ணு வந்து திமுக பக்கம் போவாங்க, இல்ல அதிமுக பக்கம் போவாங்க, இல்லைன்னா விஜய் கூட போயிட்டு ஐக்கியமாயிருவாங்க. நம்ம கட்சி வந்து இல்லாம போயிடும். அப்ப இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில இருக்கிறது நல்லது. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக முன்ன நம்ம கிட்ட இறங்கி வந்த அளவுக்கு இப்போ வந்து இறங்கி வரமாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு பேசுறதே தவிர்க்கிறாங்க. அப்படிங்கிற போது நம்ம திமுக கூட்டணிக்கு போறதா சரி. நம்மளுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு இந்த ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் இருக்குது. அதை வைத்து நம்ம திமுக கிட்ட வந்து தொடர்ச்சியா பேசணும்னா, ஏன்னா அந்த கூட்டணியில இணைஞ்சோம்னா கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் சமீபத்திய புள்ளி விவரங்கள் இந்த சர்வே எல்லாமே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக தரப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்க, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஆலோசனை பண்ணி இந்த விஷயங்களை முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியா தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா திமுக தரப்பு கிட்ட பேசியிருக்காங்க. அப்ப திமுக தரப்பும் சரி வாங்க பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட தேமுதிகவுக்கு எட்டு தொகுதிகள் தர்றதுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க திமுக. அதாவது ஏற்கனவே ஒன்பது தொகுதிகள் தர்றோம்னு சொன்னாங்க, பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டு தர்றோம்னு சொன்னாங்க. அப்போ வந்து தேமுதிக வந்து இல்ல அதெல்லாம் எங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து எட்டு தொகுதிகள் தான் தர முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து திமுக வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி வந்து இப்ப அதிமுக பாஜக தரப்பு கிட்ட வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கனால இங்கிட்டு வந்து டாக்டர் ராமதாஸ் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து இந்த அன்புமணிக்கு எதிரான அணியில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அப்படிங்கிறனால அவர் வந்து இப்ப திமுக தரப்பு கிட்ட வந்து தொடர்ச்சியா பேச தொடங்கி இருக்கிறார். அவரோட ஆதரவாளர்கள் வந்து திமுக தரப்பு கிட்ட பேச தொடங்கி இருக்காங்க. திமுகவும் ரொம்ப இறங்கி வந்து டாக்டர் ராமதாஸ் தரப்பு கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. அப்ப எப்படியா இருந்தாலும் என்ன பண்ணலாம்னா, இதுக்கு வந்து திமுக கூட்டணிக்கு வந்து ராமதாஸ் தலைமையிலான பாமக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அப்ப அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு கணிசமான தொகுதிகள் கொடுக்க வேண்டியிருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் கண்டிப்பா வந்து திமுக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் வந்து பாஜக கூட அவங்க வந்து தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாலுமே பாஜக தரப்புல இருந்து ஒரு பெரிய அளவுக்குனா ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கவே இல்லை இது வரைக்கும் ஓபிஎஸ்க்கு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியோட முட்டுக்கட்டையினால ஓபிஎஸ்க்கு கிரீன் சிக்னல் கொடுக்கறத வந்து என்ன பண்ணாங்க, பாஜக தொடர்ச்சியா தவிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கணும், அதிமுகவோட இரட்டை இலை சின்னத்துலதான் போட்டியிடணும் அப்படின்னு ஒரு பேராசையோட இருந்தாலும் பாஜக அவரை வந்து தொடர்ந்து நிராகரிக்கிறதுங்கிறது ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய அப்செட்டை கொடுக்குது. அதனால ஓபிஎஸ் கண்டிப்பா வந்து திமுக கூட்டணியில வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. இதையெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. திமுக திமுக வந்து தேமுதிக தரப்புல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ராமதாஸ் தலைமையிலான பாமக வந்துச்சுனாலும் ஓபிஎஸ் வந்தாரு, இல்ல வேறு சில கட்சிகள் வந்து அதிமுக மீதான அதிருப்தியில இருந்து அங்க வெளியேறியோ இல்ல வந்து தனிச்சு போட்டியிடக்கூடிய வேறு சில கட்சிகளோ நம்ம கூட கூட்டணிக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் சில தொகுதிகளை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிங்கனால இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு தொகுதிகள் தான் கொடுக்க முடியும். அது போக ஒரு ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தேமுதிக தரப்புகிட்ட வந்து திமுக தரப்பு சொல்லியிருக்காங்க.
முதல்ல ஒன்பது பிளஸ் ஒன்னு அப்படிங்கிறதுக்கு ஏத்துக்கிறவே முடியாதுன்னு சொன்ன தேமுதிக இப்ப வந்து சரி ஓகே எட்டு தொகுதிகள் கொடுங்க, நாங்க சொல்லக்கூடிய எங்களுக்கு தொகுதிகளை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு திமுக என்ன பண்ணிட்டாங்க, சரி நீங்க என்ன உங்களுக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிற தொகுதியை நீங்க வந்து கொடுங்க, அதை அனலைஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அந்த எட்டு தொகுதிகளும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி திமுகவும் தேமுதிகவுக்கும் ஒரு உறுதியை கொடுத்துருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திமுக தேமுதிக இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட சுபம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்குது. இந்த கூட்டணி தொடர்பான அறிவிப்பு எப்ப வெளியாகும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தேர்தல் அறிவிக்கப்பட சூழ்நிலையில ஜனவரி மாதத்துல தை மாதத்துலதான் இந்த கூட்டணி அறிவிப்பு தேமுதிக திமுக இடையிலான கூட்டணி அறிவிப்பு வந்து ஜனவரி மாதத்துல வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்கள் தான் இருக்குங்கிற நிலையில வேறு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தேமுதிக அனலைஸ் பண்ணிட்டு வர்றதா சொல்லப்படுது. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில் தேமுதிக இணைவது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படிங்கிறது தான் இந்த தகவல். பாத்தீங்கன்னா திமுக தொண்டர்களுக்கும் அதே நேரத்துல தேமுதிக தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஐயாயிரம் வாக்குகள் வந்து தேமுதிகவுக்கு இன்னைக்கு இருக்குது. அந்த வாக்குகள் வந்து ஒரு சில இடங்கள்ல வெற்றிக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறதா திமுகவோட கணக்கா இருக்குது. அதனால தேமுதிக வருவது அதே நேரத்துல இந்த பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி வருவதும் நம்மளுக்கு பேரு உதவியா இருக்கும் அப்படிங்கிறதா திமுகவோட கணக்கா இருக்குது. அதுதான் திமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இந்த பக்கம் தேமுதிக இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தால் அது வந்து மரணத்திற்கு சமம் அப்படிங்கிறதுனால இந்த முறை திமுக கூட்டணியில இணைந்தா கண்டிப்பா வந்து கணிசமான தொகுதிகளை வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல இருக்கிறதுனால அது திமுக திமுக தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.